நம்ம Rajini சார் அவருடைய எழுபத்தி நான்கு வயதுல கூட படு சுறுசுறுப்பாக அவருடைய படங்கள்ல நடிச்சிட்டு இருக்காரு. தற்போது பார்த்தீங்கன்னா அவர் Coolie திரைப்படத்துல ரொம்பவே பிஸியாக இருக்காரு. இந்த படத்துடைய இயக்குனரான Lokesh Kanagaraj அவர்கள் அண்மையில கூட இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு. ஸோ அந்த இன்டர்வியூல படத்துடைய ரிலீஸ் தேதியை இன்னமுமே நாங்க முடிவு பண்ணல, படம் எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் அதிகமாகத்தான் போகுது, ஆகையால ரிலீஸ் தேதியை படப்பிடிப்பு முடிந்த உடனே தான் எங்களால முடிவு பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ அப்படி பார்க்கையில இந்த படத்துடைய எழுபது சதவீத படப்பிடிப்பு முடிஞ்சிருக்கா. இன்னும் மீதமுள்ள முப்பது சதவீத படப்பிடிப்பை அடுத்த ஆண்டு ஜனவரி அல்லது பிப்ரவரிக்குள்ள முடித்துட்டு அடுத்த ஆண்டு சம்மர்ல இந்த படத்தை ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு படக்குழு முடிவு பண்ணி உள்ளதாக தற்போது தகவலுமே கிடைச்சிருக்கு. ஸோ அதற்காக தான் தற்போது லோகேஷ் அவர்கள் படப்பிடிப்பை படு சுறுசுறுப்பாக நடத்திட்டு இருக்காரு. இந்த நிலையில பாத்தீங்கன்னா தற்போது Coolie படத்தை பற்றிய ஒரு சர்ச்சையான கருத்து சமூக வலைதளங்கள்ல வைரலாகிட்டு இருக்கு. அதாவது Coolie திரைப்படத்துல ஒரு சில அரசியல் வசனங்களுமே இடம்பெற்றுள்ளதாம். லோகேஷ் படனாலே அதிகமாக போதைப் பொருட்கள் பற்றியும் அதிரடி சண்டை காட்சிகளும் தான் இருக்கும். ஆனால் அரசியல் பற்றி பெரிதாக எதுவும் இருக்காது. ஆனால் இந்த படத்துல அரசியல் பற்றி ஒரு சில வசனங்களுமே இடம்பெற்றுள்ளதாம். அதுவுமே ஆளும் கட்சிக்கு எதிராக உள்ளதாக செய்திகள் வெளியானதால தற்போது அந்த காட்சிகளை நீக்கும்படி ஆளும் கட்சி தரப்புல இருந்து அழுத்தமுமே கொடுக்கப்பட்டிருக்கா. இதனால Coolie படத்துல ஒரு சில காட்சிகள் நீக்கப்படக்கூடும் அப்படின்னுமே சொல்லப்படுது. இது போன்ற சினிமா செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Seithi Thuligal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.